Hello friends and families, welcome to Ashwini Shambavi channel. இந்த வீடியோவில் ரீசெண்டாக நாங்கள் டாஞ்சூர் போயிருந்தோம். தஞ்சாவூர் பெரிய கோவில் பிரகதீஸ்வரர் ஆலயம். இந்த வீடியோவை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மிகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தஞ்சாவூர் கலைக்கூடம் அரண்மனையை பார்த்துட்டு நாங்கள் கோயிலுக்குள்ளே போனோம். இந்த கலைக்கூடத்தில் நடராஜர் அரங்கம் இருந்தது. கைவினை பொருட்கள் ரொம்பவே அழகாக இருந்தது.
நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தஞ்சாவூர் பெரிய கோவில் ஸ்ரீ பிரகதீஸ்வரர் ஆலயம், தஞ்சை பெருவுடையார் கோவில் என்ட்ரன்ஸில். முதல்ல தஞ்சாவூர் பெரிய நந்தி தரிசனம் செஞ்சோம். ஓம் ஸ்ரீ நந்தீஸ்வராய நமக. நந்தியை வணங்கினதுக்கப்புறம் கொடிமரம் தரிசனம் செய்தோம்.
ஓம் நம சிவாய. ஈசனை தரிசனம் செய்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த தஞ்சாவூர் ராஜகோபுரம், இதனுடைய சிறப்பு என்னென்னா, எந்த இடத்துல நின்று பார்த்தாலும் கோபுரத்தோட நிழல் விழுகாது. பிரகாரத்தில் உள்ள எல்லா சன்னதிகளையும் பார்த்தோம். பெரிய நாயகி அம்பாள் சன்னதியை தரிசனம் செய்தோம். தஞ்சையை ஆண்ட சரபோஜி மன்னர் சிலை அரண்மனைக்குள்ளே.
இதுவரைக்கும் நீங்கள் பார்த்த தஞ்சாவூர் பெரிய கோவில் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.